Hi friends, nee naan kadhal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அவனும் வந்து பிளேட் வந்து தெரியாம கீழே தள்ளிடுறாங்க. ஏதோ ஒரு ஞாபகத்துல அங்க சுந்தரி வந்து பயங்கர கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க. உடனே அங்க ஆகாஷ் வராங்க. ஆகாஷ் வந்து அணுவை வந்து திட்டலான்னு சொல்லிட்டு வரும்போது வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் வந்து பயங்கர கோவமா சுந்தரி திட்டுறாங்க. தெரியாம அவ கீழே பிளேட்டை போட்டிருப்பான், அதுக்கு எதுக்காக நீ இப்படி எல்லாம் திட்டிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. இவ தெரியாம எதுவும் பண்ணல, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. இவ பிரெக்னெண்டா இருக்கின்ற விஷயத்த வீட்டுல இருக்க நம்ம யார்கிட்டயாவது சொன்னாலன்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே அனுஷா கேட்டு நான் பிரெக்னெண்டா இருக்கானா, யாரு சொன்னது, நான் பிரெக்னென்ட் எல்லாம் கிடையாதுன்னு சொல்றாங்க. பொய் சொல்லாதடி பொய் சொல்லாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. உடனே அவனும் ஒரு பக்கம் எமோஷனல் ஆயிட்டு நாங்க ரெண்டு பேருமே புருஷன் பொண்டாட்டியே வாழாத போது எப்படி நான் பிரெக்னெண்டா ஆயிருப்பேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. உடனே பாட்டி அனு கிட்ட வந்து என்னம்மா பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஆனா நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமா வாழுவீங்கன்னு நான் நினைச்சேன், கடைசியில ஏமா இப்படி வந்து சொல்றேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே சுந்தரி கிட்ட வந்து அபி வந்து சொல்றாங்க, நினைச்சு பாக்குறாங்க, என்னுடைய அக்காவுடைய வாழ்க்கையை நீங்க தான் காப்பாத்தணும், என்னுடைய அக்காவோட மாமியார் அவங்க பிரெக்னெண்டா இல்லைன்ற விஷயத்த சொன்னா கண்டிப்பா வீட்டை விட்டு துரத்திடுவான்னு சொல்றாங்க. இதை கேட்டுதான் இப்படி எல்லாம் பண்ணாங்க. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, ஏன் அக்காவையும் மாமாவையும் வாழ விடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, அது எதுவும் நடக்காதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அங்கிருந்து போனதும் சுந்தரி நம்ம தலையில நம்மளாவே இப்ப மண்ணை வாரி போட்டுக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயங்கர டென்ஷன்லயும் ரொம்ப ரொம்பவே வருத்தத்திலையும் இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து இப்ப நம்ம சுந்தரியை காட்டிட்டு இருக்காங்க. எல்லாம் போச்சு, நம்ம எப்படி எல்லாம் பிளான் போட்டோம் அது எல்லாமே ஒட்டுமொத்தமா போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷன்ல இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா நம்ம அபியை காட்டுறாங்க. அபி வந்து போயிட்டு இருக்காங்க. வழியில அப்ப அங்க விக்னேஷ் வராங்க. விக்னேஷ் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கீங்க அபி, நல்லா இருக்கீங்களா, உங்க பிசினஸ் எல்லாம் எப்படி போகுது நல்லா சொல்லி கேக்குறாங்க. ரொம்பவே நல்லா போகுது நல்லா சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அதே வழியில தான் அஞ்சலியும் முரளியும் வந்துட்டு இருக்காங்க. அப்ப அஞ்சலி வந்து என்னங்க ஒரே ஒரு நிமிஷம் அங்க பக்கத்துல ஒரு கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு காரை ஸ்டாப் பண்ண சொல்றாங்க. ஸ்டாப் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அஞ்சலி அங்க போறாங்க. இது முரளிகிருஷ்ணா பார்த்துட்டு இதை வச்சு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணி அபியையும் ராகவையும் பிரிக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.